இப்ப கோயில்கள் மட்டும் அரசாங்கத்துக்கு கீழே வருது, மசூதிகளா இருக்கட்டும் ஆஹ் சர்ச்சா இருக்கட்டும், அதெல்லாமே தனியார் மையத்துல வச்சிருக்காங்க சார். இந்த மாதிரியான ஊழல்கள்லாம் எடுக்கிறதுக்காகவே இந்த அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்துக்கு கீழே வச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை அரசாங்கத்துக்கு கீழேன்னா இப்போ கோயில்களாக இருக்கட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், மசூதிகளாக இருக்கட்டும், எல்லாம் அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் தான். இப்போ அரசாங்க அலுவலர் தான் அதை மேற்பார்வை பண்ணுவார். வரவு செலவு கணக்கை கணக்குகளை அவங்க தணிக்கை பண்றாங்க. ஆனால் சில இது வந்து தனியார் தனியார் இப்போ நாங்கள் ஒரு ஏரியாவில் ஒருத்தர் கோயில் வச்சிருக்காரு, மசூதி வச்சிருக்காருன்னா அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும், அதை அவர் ரன் பண்ணிட்டு போயிடுவார்.
அவர் கட்டியிருப்பார்.
அவர் கட்டியிருப்பார், அவர் அந்த ஏரியாவுக்குள்ள ரன் பண்ணிக்குவார். ஆனால் அதே இந்த வக்போர்டுன்னு சொல்லக்கூடிய அதில் வந்து வந்து அதில் பதிஞ்சிருந்தாருன்னா அது ஒட்டுமொத்தமாக அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அப்புறம் வந்து அதுக்கு வந்து செக்ரட்டரி இருக்கிறாரு, அவங்க வந்து வரவு செலவு கணக்குகளை பார்க்குறாங்க, அவங்க அது பண்ணுறாங்க. இப்போ கோயில் ஏற்கனவே நம்ம அறநிலையத்துறையில் வர கணக்கு பார்த்த கோயில் வரக்கூடிய வரவு செலவுகளை அறநிலையத்துறை மெயின்டைன் பண்ணுது, அது மசூதியில் வர வரவு செலவுகளை வக்ஃப் போர்டு மெயின்டைன் பண்ணுது. அது மாதிரி தான் இதுல வந்து தவறு எங்க நடக்குது அப்படின்னா தனி மனித கட்டுப்பாடுகள் இல்லாமல் போனதுதான். தனி மனிதனுடைய ஆசையினால தான் இது நடக்குது. ஒழிய அரசாங்கத்தை கொடுத்தா சரியா இருக்கும், பிரைவேட்டை கொடுத்தா சரியா இருக்குங்கிற முரண்பாடுல மனுஷன் அந்த மனுஷன் தான் அங்க உள்ள இருக்கிறான். அரசாங்கமே நிர்வகிச்சாலும் அங்க உள்ள இருக்கிறது வேற ஒரு மனிதன் தானே இருப்பான். இப்ப தவறு யார் செஞ்சது? அரசாங்கம் செய்யலையே நேரடியா, அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி செஞ்சிருக்கிறார்.